அனைவருக்கும் வணக்கம். நேரா டாபிக் போயிடலாம். அதாவது ரூ பத்தாயிரம் பத்து வருடங்களில் பத்து லட்சமாக ஆக்கக்கூடிய பங்கு எது, அதாவது நூறு மடங்கு வளரக்கூடிய பங்கு எது, எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிறத பற்றி Christopher Meyar எழுதிய புக்கிலிருந்து முக்கியமான பாயிண்ட்ஸ்லாம் பார்ப்போம். அதற்கு மேலே நான் என்ன போர்ட்ஃபோலியோவில் அந்த மாதிரி ஆய்வு செஞ்சு வச்சுருக்கேன் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. நான் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. அதே சமயத்தில் பெய்டு ப்ரமோஷன் எதையும் செய்வதில்லை. அதனால் இது ஃபுல்லி ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். இருக்கிற விஷயங்களை நான் ஒரு எஜுகேஷனல் பர்பஸாக தகவல்களை உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் வந்து இறுதி முடிவு செஞ்சு ஷேரை வாங்குங்க அப்படிங்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கம். இப்போ வந்து நான் வைத்திருக்கும் அப்படியே பங்குகளை போர்ட்ஃபோலியோவில் வைத்திருக்கும் ஏழு பங்குகள் மல்டி பேக்கராக மாறும் என்று ஆய்வு செஞ்சு நான் வைத்திருக்கேன். அதை சைடில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து என்னுடைய ஆய்வு தான். இதை எதனால் இதெல்லாம் செலக்ட் பண்ணேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணங்களை வேணால் அப்படியே பட்டியலிட்டு பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன வீடியோவுடைய பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்ட் பாயிண்ட்ஸு ஒத்து வர்றதுனால இது வச்சுருக்கேன். அதே சமயத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா புதுசாக ஐபிஓவில் லிஸ்ட் ஆகிருக்கிற பங்குகள் வந்து இதுதான் மல்டி பேக்கராக மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பழைய பங்குகளை பார்த்தீங்கன்னா அவன் ஏற்கனவே சேச்சுரேட் ஆகிடுச்சு. மற்ற ஷேர்கள்லாம் நான் வைத்துள்ள ஷேர்கள்லாம் ஒரு போர்ட்ஃபோலியோவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கு கொடுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய அபிப்பிராயம். அதே சமயத்தில் டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஷேர்களையும் அதில் வைத்துள்ளேன். இப்போ இந்த ஏழு ஷேர்களை என்னென்ன ஆய்வு செஞ்சு ஒரு மல்டி பேக்கராக ஷேராக மாறும் என்று என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் வச்சுருக்கேன் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு பாயிண்டாக பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு ஒரு ஜியோ ஃபைனான்ஸுனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷனை பார்ப்போம். இது வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தெட்டு கோடி இதனுடைய மார்க்கெட் கேப் இருக்குது. டோட்டல் ரெவன்யூவை பார்த்துருவோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு கோடியாக உள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு கோடியாக இருக்கிறது. இது ஏறுமுகமாக தான் இருக்கிற டோட்டல் ரெவன்யூ. அதே சமயத்தில் நெட் ப்ராஃபிட்டு ஏறுமுகமாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி அறுநூற்றி அஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிரத்தி அறுநூற்றி பன்னிரெண்டு கோடி. இந்த நெட் ப்ராஃபிட்டும் ஏறுமுகமாக இருக்குது. இபிஎஸ்ஸை பார்த்துருவோம். இபிஎஸ் வந்து ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலாக இருக்கிறது. இதுவும் ஒரு ஏறுமுகமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து ஆர்ஓஇ வந்து ஒன்று புள்ளி மூணு இருக்குது. அதுக்கு அடுத்தது டெப்டை பார்த்துருவோம். அது ஜீரோ புள்ளி ஜீரோ மூணு சதவீதம் தான் இருக்குது. இது வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்குது. அதற்கு அடுத்தது டாடா டெக்னாலஜி. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருபத்தெட்டாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு கோடி. டோட்டல் ரெவன்யூ பார்த்துருவோம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தோரு கோடியாக இருந்துள்ளது. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாலாயிரத்தி நானூற்றி பதினாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஐயாயிரத்தி நூற்றி பதினேழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐயாயிரத்தி நூற்றி அறுபத்தெட்டு கோடி. அப்புறம் நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இரநூத்தி முப்பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறுநூற்றி இருபத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறுநூற்றி எழுபத்தொம்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆறுநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி. இதை பார்த்தீங்கன்னா டோட்டல் ரெவன்யூ அஞ்சு வருஷத்தில் ஏறுமுகமாக தான் இருக்குது. நெட் ப்ராஃபிட்டும் இது ஏறுமுகமாக தான் இருக்குங்கிறத நீங்கள் கண்கூட பார்க்குறீங்க. இதனுடைய இபிஎஸ் பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருக்குன்னு சொன்னால் அது பதினாறு புள்ளி அறுபத்தொம்பதாக இருக்குது. ஆர்ஓஇ வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு புள்ளி தொண்ணூத்தொன்று. அதே சமயத்தில் இது வந்து டெப்ட்டு வந்து ஃப்ரீ, எந்த கடனும் இந்த நிறுவனத்துக்கு கிடையாது. இதெல்லாம் ஒரு சிறப்பு அம்சமாக இருக்குது. அதனால தான் என்னுடைய போர்ட்ஃபோலியோவில் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து பஜாஜ் ஹவுசிங் ஃபைனான்ஸ் லிமிடெட். இது வந்து தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு கோடி மார்க்கெட் கேபிடலைசேஷன் இருக்குது. இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு கோடியாக இருந்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மூவாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஐயாயிரத்தி அறநூற்றி அறுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏழாயிரத்தி அறநூற்றி பதினேழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு கோடி. ஆக இது வந்து டோட்டல் ரெவன்யூ ஏறுமுகமாக இருக்கிறது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது நெட் ப்ராஃபிட் வந்துடும். நெட் ப்ராஃபிட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நானூற்றி ஐம்பத்தி மூணு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எழுநூற்றி பத்து கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தெட்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தி மூணு கோடி. இது எல்லாமே ஏறுமுகமாக இருக்குது. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். ரெண்டு புள்ளி ஆறு ஏழு இபிஎஸ்ஸாக உள்ளது. ஆர்ஓஐ வந்து பத்து புள்ளி எண்பத்தி நாலாக உள்ளது. இதனுடைய டெப்ட்டு பார்த்தீங்கன்னா நாலு புள்ளி பதினோரு சதவீதம்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கெலாம் அந்த மாதிரி தான் இருக்கும். அதை வச்சு நம்ம பயப்பட தேவையில்லை. எல்லா ஃபைனான்ஸ் கம்பெனியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெப்ட்டில் வந்து அதிகப்படியாக இருக்கும். அதை நம்ம கண்டுக்க வேண்டியதில்லை. நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஹெச்டிபி ஃபைனான்ஸு. இதனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கோடி. அதுக்கடுத்து டோட்டல் ரெவன்யூ வந்துடுவோம். டோட்டல் ரெவன்யூ பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினோராயிரத்தி முந்நூற்றி ஆறு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பன்னெண்டாயிரத்தி நானூற்றி மூணு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினாலாயிரத்தி நூற்றி எழுபத்தோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதினாறாயிரத்தி அறுநூ முந்நூறு கோடி. இதெல்லாம் பார்த்திங்கன்னா டோட்டல் ரெவன்யூ ஏறுமுகமாக உள்ளது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முந்நூற்றி தொண்ணூத்தோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி பதினோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தாறு கோடி. இது எல்லாமே நெட் ப்ராஃபிட்டும் ஏறுமுகமாக இருக்குது. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும் இருபத்தி ஏழு புள்ளி நாற்பது. இது நல்ல அருமையான இபிஎஸ்ஸு. ஆர்ஓஐ பார்த்தீங்கன்னா பதிமூணு புள்ளி எழுபத்தஞ்சு. இதுவும் பார்த்தீங்கன்னா டெப்டோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அஞ்சு புள்ளி அஞ்சு ரெண்டு என்று உள்ளது. இதனால் நம்ம ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு அடுத்தது அஞ்சாவதாக வந்து ஹூண்டாய் கம்பெனி. இது ஒரு மோட்டார் செக்டாரில் வருது. இது வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஓராயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு கோடி இதனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டோட்டல் ரெவன்யூவாக நாற்பத்தி ஏழாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தெட்டு கோடி கொடுத்துள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுபதாயிரத்தி முந்நூற்றி ஏழு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அறுபத்தொம்பதாயிரத்தி எட்நூற்றி இருபத்தொம்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுபத்தொம்பதாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி. இது எல்லாமே ஏறுமுகமாக இருக்குது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடுவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நாலாயிரத்தி எழுநூற்றி ஒம்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆறாயிரத்தி அறுபது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி. இது நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தவரை ஏறுமுகமாக தான் இருக்கிறது. இபிஎஸ் வந்து அறுபத்தொம்பது புள்ளி நாற்பத்தொன்று, அருமையான இபிஎஸ்ஸு. ஆர்ஓஐ வந்து முப்பத்தி நாலு புள்ளி அறுபத்தொன்று. டெப்ட்டு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு, ஒரு மினிமம் கடன் தான் இருக்குது. ஆறாவது பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல். இது வந்து மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா நாற்பத்தாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கோடி. இதனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டோட்டல் ரெவன்யூ எடுத்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தி நாலு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூவாயிரத்தி ஐநூற்றி அறுபது கோடி. அதுக்கு அடுத்தது நெட் ப்ராஃபிட் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நானூற்றி பதினஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் அறுநூற்றி இருபத்தி ரெண்டு கோடி. இது நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தவரை ஏறுமுகமாக இருக்குது. இபிஎஸ் வந்து மூணு புள்ளி சைபர் அஞ்சு, ஆர்ஓஇ வந்து அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி மூணு. இதனுடைய டெப்ட் பார்த்தீங்கன்னா நில், கடன் இல்லாத கம்பெனியாக இருக்கிறது. அதுக்கடுத்து ஏழாவது பார்த்தீங்கன்னா டாடா கேபிட்டல். இது வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி இதனுடைய மார்க்கெட் கேபிட்டலைசேஷன். இதனுடைய டோட்டல் ரெவன்யூ பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி அறுநூற்றி இருபத்தொம்பது கோடி. அதுக்கடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பதினெட்டாயிரத்தி நூற்றி எழுபத்தஞ்சு கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருபத்தெட்டாயிரத்தி முந்நூற்றி பதிமூணு கோடி. அதாவது இதனுடைய டோட்டல் ரெவன்யூ ஏறுமுகமாக இருக்கிறது. அதுக்கடுத்து நெட் ப்ராஃபிட் வந்துடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது கோடி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்பது கோடி, இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மூவாயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டு கோடி. அதுக்கடுத்து இது ஏறுமுகமாக தான் இருக்குது நெட் ப்ராஃபிட்டை பொறுத்தவரை. அதுக்கடுத்து இபிஎஸ் வந்துடும். இபிஎஸ் வந்து ஒம்பது புள்ளி மூணு, ஆர்ஓஇ பதிமூணு புள்ளி ப நாற்பத்தாறு, டெப்ட் வந்து ஏழு புள்ளி அறுபத்தாறு என்று உள்ளது. இது ஃபைனான்ஸ் கம்பெனிங்க எல்லாமே இந்த டெப்ட்டு பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை பார்த்து நாம் பயப்பட தேவையில்லை. இந்த மாதிரி இது முக்கியமான ஒற்றுமை எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா புதுசாக லிஸ்டான கம்பெனி இதுதான். மல்டி பேகராக ஆகிறதுக்கு நிறையா வாய்ப்புள்ள கம்பெனி. அதே சமயத்தில் எல்லா ஓனரும் பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை உள்ள ஓனர் அப்படிங்கிறது உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுங்க. ஏன்னா இது எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்ஸு. அதனால் நீங்கள் பார்த்து முடிவு பண்ணுங்கள். இந்த ஏழு ஷேரையும் ஒரு மல்டி பேகராக மாறும் அப்படிங்கிறதுனால நான் என்னுடைய ஹோல்டிங்கில் வச்சுருக்கேன். அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் இந்த ஹைப்புங்கிற பட்டனை புதுசாக கொடுத்துருக்காங்க. அந்த ஹைப்புங்கிற பட்டனை நீங்கள் அழுத்துனீங்கன்னா இந்த video வந்து நிறைய பேர்த்துக்கு போய் சேரும். அதனால் நம்ம வியூஸ் அதிகரிக்கும், அதே சமயத்தில் சப்ஸ்கிரைபரும் அதிகரிக்கும். அதனால் அது ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.